நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களோ அவங்க இருந்து ரொம்பவும் கோவப்படாம அமைதியாவே இருக்காங்க. என்னடா ஆச்சு நம்ம இலக்கியாவுக்கு, ஏன் அந்த மாதிரி சாந்தமா இருக்காங்க, அவங்கள இப்படி இருந்து பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் சிந்திக்கலாம். அதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க, நம்ம இலக்கியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இப்ப நடந்திருக்கு. என்னடான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா இலக்கியாவுக்கு ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்க. அதை வந்து கௌதம் கிட்ட இப்ப சொல்லவும் முடியல. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்ப கௌதம் கிட்ட சொல்ல போலான்னு போறாரு. அவருக்கு ஒர்க் விஷயத்துல ரொம்பவே ப்ரெஷர்ல இருக்காங்க. இந்த ச சமயத்தை வந்து யூஸ் பண்ணேன்னா அவர் மொத்தத்தையும் இழந்துருவாரு அப்படி ஒரு ஒரு கட் கட்டாயத்துல இருக்காரு. இப்போ வந்து நம்ம இதை போய் சொன்னோம்னா அவங்க அந்த ஒர்க்கை விட்டுட்டு எல்லாமே நம்ம மேல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்மளால எந்த ஒரு விஷயத்த சொல்லவும் இப்போதைக்கு தப்பாயிரும், அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாயிரும், ஃபர்ஸ்ட் இதுல ஜெயிக்கட்டும் அதுக்கப்புறம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா பொறுமையா இருக்காங்க. நம்ம கௌதமும் ஒரு பக்கம் எல்லாத்தையும் கரெக்டா பர்ஃபெக்டா மாசா முடிச்சுன்னு இருக்காரு. இதுக்கப்புறம் தாங்க அவருக்கு இருக்க ஒரு ட்விஸ்ட் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த எஸ்எஸ்கே இருக்காங்கல்ல, கரெக்டா அந்த மண்டல பூஜை இதை வந்து தடுக்க முடியல, பூமி பூஜையில இந்த பூஜையை தடுக்க முடியலனாலும் பிரச்சனை இல்லை, அடுத்தடுத்து இவன் எதுவுமே பண்ணக்கூடாது, எல்லாத்துலயும் நம்ம போய் நுழையணும். இவன் எங்க போயிட்டு கொட்டேஷன் போட்டாலும் அந்த இடத்துல நாமளும் போய் கான்ட்ராக்டர் கொட்டேஷன் போட்டு இவன் ஒரே அடியா குறைச்சி விடணும், நம்மள லாஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை, இவன் ஜெயிக்க கூடாது, இவன் வாழ்க்கையில முன்னேறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேடு கெட்ட எண்ணத்தோட நம்ம கௌதம் சுத்தின்னு இருக்கு. கௌதமுக்கு ஆப்போசிட்ல எஸ்எஸ்கே சுத்தின்னு இருக்காரு. இதெல்லாம் எங்க போய் முடியும், எதில் போய் முடியும்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளவு சாதாரணமா சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு கொடூரமான ஒரு கேரக்டரா இருக்கான் அந்த எஸ்எஸ்கே. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் இந்த அஞ்சலி இருக்கால, அவளை பொறுத்த வரைக்கும் இந்த சொத்து கைமாறக்கூடாது, இந்த சொத்து நம்ம கிட்டே தான் இருக்கணும். இவங்க எப்படி மூணு பேருக்கும் சரிசமமா பிரிப்பாங்க? கௌதம் ஃபர்ஸ்ட் யாரு, என்ன, எவரு, இவன் கூட பிறந்த தங்கச்சி, அதாவது இந்த இவன் இருக்கான்ல கரெக்டா அவளுக்கே கொடுக்க கூடாதுன்னு இருக்கான் நம்ம கௌதமோட தங்கச்சிக்கு. ஆனா இவன் கௌதமுக்கும் சொத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்றான். மூணு பங்கா, மூணு பங்கு வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் கொடுக்கணும்னா நான் அவ்வளவுதான், தலையில நின்னாலும் என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கான். ஆமா, இது யாரு சொத்து, யாரு இதை கொண்டாடுறது, இவன் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு பக்கம் கேள்வியெல்லாம் ஓடுதுன்னா பாத்துக்கோங்களேன். இவன் எதுக்குடா சம்மந்தமே இல்லாம இந்த சொத்தெல்லாம் எதோ இவள்தன்ற மாதிரி என் சொத்தை நான் யாரும் கொடுக்க முடியாது கொடுக்க முடியாதுன்னு ஒரு பக்கம் அலி அடிச்சுன்னு புரட்டியை பண்ணு இருக்கா. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ரொம்பவே ஒரு பக்கம் கேவலமான ஒரு கேரக்டர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலி அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கால அவன் ஃபோன் பண்ணி சொல்றான் நம்ம கார்த்திகிட்டையும் அஞ்சலி கிட்டயும், கார்த்தி இதை புரிஞ்சுக்கோ, இந்த மாதிரி சொத்தெல்லாம் மாத்தாதப்பா, அப்புறம் பின்னாடி ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணனுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ யாரும் அதை கேட்க, நீ ஃபர்ஸ்ட் யார் அதை சொல்லு, உன் இஷ்டத்துக்கு இந்த இஷ்டமேரெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, நான் என்ன முடிவு பண்றேனோ அதான் அங்க முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தெனாட்டிலாம் பேசிடுறாரு நம்ம கார்த்தி. இதனால கடுப்பான எஸ்எஸ்கே வந்து நான் உடனே அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணி, இன்னும் அவன் புருஷன் ஓவரா பேசுனே இருக்கான், அவனுக்கு வேற வேலையே இல்லையா, போக்கத்தம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுறான், அவ்வளவுதான் பாத்துக்கோ உன் புருஷன் நிலைமை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால கடுப்பான நம்ம கார்த்தி இருந்து எதனா ஒன்று பண்ணும் இந்த எஸ்எஸ்கே அவன் தான் அந்த குடும்பத்தை பிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன பண்ண போறாருன்னு பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.